நீங்கள் சொத்து வாங்கும்போது அந்த ஆவணங்கள்லாம் சரியாக இருக்குதா என்று ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து செக் பண்ணி வாங்கணும். அதில் தான் ஏதாவது குழப்பம் வந்ததுன்னா நம்ம அது முடிவுக்கு வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அந்த வழக்குகள் ஸ்டேஷன் கோர்ட் ஏறி இறங்காமல் இருக்கிறதுக்காக தான் அந்த வழக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் நாலில் சனி இருக்கிறதுனால ஒரு சொத்து வாங்கும்போது அந்த ஆவணங்கள்லாம் சரியாக பார்த்து நமக்கு கண்ணை மறைச்சிரும், கூட யாராவது ஒருத்தரை வச்சுருந்து நம்பிக்கையானவர்களை வைத்து பார்த்து அது வாங்குவது நல்லது. நீண்ட நாட்களாக குருபலம் இல்லாமல் இருந்தாங்க. ஒரு ஆண்டு காலமாக நல்ல பலமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வயதுக்கு ஏற்றாற் போல் அமையுங்கிறது திரும்ப திரும்ப சொல்கிறேன். சில பேருக்கு கல்யாணம் கல்யாணம் எல்லாரும் கல்யாணம் ஆகாது. என்ன நம்ம எதிர்பார்க்குறோமோ சுபகாரியங்களை நடத்தக்கூடியவர் குரு. அந்த குரு என்ன செய்வார்? கோல்டு வாங்குவார். அதே போல் நம்ம வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியங்களை உருவாக்குறது, இந்த நிலைப்பாடு தான் சுப கிரகம்னு சொல்கிறது. அதனால் எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ மூகாம்பியின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வீராஞ்சனின் அருளோடும் உங்களை இன்று மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எம்டிவி நேயர் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மணியையர் அடியனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவிட்ட நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். ஆக சனி பகவான் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி உண்டு. இந்த முறை கடந்த ஆறு மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரம் பெற்றதால் நாம் இந்த ரெண்டு வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார். இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் இப்போது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், என்ன செய்வார் என்று சொன்னால், பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அன்பா அறிவா எது ஜெயிக்கும் என்று கேட்டால் அன்புதான் ஜெயிக்கும், அன்புதான் வெற்றியை கொடுக்கும் என்று சொல்வார்கள். இவர் அன்பை விரிவாக்கமாக செய்யக்கூடியவர்கள், அன்பை விரும்பக்கூடியவர்கள். ஆகையால் இவருக்கு இந்த sani peyarchi நல்ல விதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாலு சனி அர்த்தாஷ்டம சனி என்று சொல்வார்கள். அதாவது ஏழரை சனியோட நம்பிடலாம், அர்த்தாஷ்டம நம்ப முடியாது அப்படின்னு பயப்படுவார்கள். அதாவது பத்திரிகையில் பார்த்திருப்பார்கள், படித்திருப்பார்கள். அந்த நாலில் சனி என்பது சாதாரணமாக பொதுவாக இந்த டூ வீலர் ஃபோர் வீலரில் போகும்போது அந்த பேப்பர்கள் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் சொத்து வாங்கும்போது அந்த ஆவணங்கள்லாம் சரியாக இருக்குதா என்று ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து செக் பண்ணி வாங்கணும். அதில் தான் ஏதாவது குழப்பம் வந்ததுன்னா நம்ம அது முடிவுக்கு வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அந்த வழக்குகள் ஸ்டேஷன் கோர்ட் ஏறி இறங்காமல் இருக்கிறதுக்காக தான் அந்த வழக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் நாலில் சனி இருக்கிறதுனால ஒரு சொத்து வாங்கும்போது அந்த ஆவணங்கள்லாம் சரியாக பார்த்து நமக்கு கண்ணை மறைச்சிரும், கூட யாராவது ஒருத்தரை வச்சுருந்து நம்பிக்கையானவர்களை வைத்து பார்த்து அது வாங்குவது நல்லது. பொதுவாக இப்போது வேலை இல்லாதவர்களுக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. சில பேருக்கு வேலை இருக்காது. அந்த வேலை கிடைச்சிரும். அது எப்போ கிடைக்கும்னு கேட்டால் அந்த ஜனவரி மாதத்துக்கு மேலே தான் கிடைக்கும். அந்த வேலை கிடைச்சா கூட ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கோங்க. கால சூழல் மாறும்போது நமக்கு நல்ல ஒரு காலச்சக்கரங்கள், கிரகங்கள் இந்த நிலை மாறும் இல்லையா? எதுவும் நிரந்தரமானதில்லை. நீங்கள் அமைதியாக இருக்கணும், சண்டை போடாமல் இருக்கணும், கோபத்தை வெளிக்காட்டாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். ஆனால் உங்கள் ராசியிலே இருக்கார சூரியனும் செவ்வாயும், அதனால் எப்படி நெருப்பு கிரகம் ஒன்றா இருக்கும்போது எப்படி நம்ம அமைதியை விட முடியும்? முன்கோபத்தை காட்ட வேண்டிய சூழ்நிலை வருகிறது. ஆகையினால நீங்கள் அமைதியாக இருக்கணும். யோகா பயிற்சி பண்ணுவது ரொம்ப நல்லது. நிதானமாக செயல்படுவதும், எடுக்கக்கூடிய முடிவுகள், அதாவது எட்டுக்குரியவன் லக்னத்தையோ ராசியோ இருந்தால் நம்ம எடுக்கிற முடிவு தவறாயிடும். அதனால் வந்து அதை பார்த்து கவனமாக எடுக்கணுங்கிறதுல ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறது தான் அந்த கிரகங்கள். லக்னத்தையோ அல்லது ராசியையோ அந்த நம்ம எட்டுக்குரியவன் பார்த்தாருன்னா, எட்டுக்குரியவன் இருந்தாருனாக்க நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பாயிடும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு ஜோதிடங்களில். அதனால் சில சமயங்களில் நம்ம ஒரு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம், நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது பதட்டத்தில் எதுவும் தவறான முடிவு எடுத்துருவோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் நம்ம மற்றவங்களை விட்டு நம்மளுடைய விஷயங்களை அவங்கள்ட்ட கொடுத்துடணும். அவங்க சரியாக பார்த்து நமக்கு சொல்லுவாங்க இது செய்யுங்கன்னு. அந்த மாதிரி வீடு சாதாரண விஷயங்களை ஒப்பந்தங்கள் பண்ணால் கூட, வியாபாரத்தில் பண்ணால் கூட உங்கள் சுறுசுறுப்பெல்லாம் குறையாது. இந்த வழக்குகள் வராமல், ஸ்டேஷன் கோர்ட்டு ஏறாமல், லேடிஸாக இருந்தால் பெண்களாலும், லேடிஸாக இருந்தால் ஆண்களாலும், ஆண்களாக இருந்தால் பெண்களாலும் சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கவனமாக பேசுகிறதுங்கிறது நல்லது. அதே சமயத்தில் என்ன தசை நடக்கிறது, எட்டுக்கு ஒரு தசை நடந்ததுன்னா, பொதுவாக இருபதுலேருந்து முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரலும் புதன் தசை நடந்ததுன்னா எட்டுக்கு ஒரு தசை நடக்கும். அதனால் விபத்து வராமல் பார்க்கறதுக்கோ அதிக தூர பிரயாணங்கள்லாம் பைக்கில் போகாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் அதாவது பைரவரை வழிபாடு பண்ணுறது நல்லது. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவரை வழிபட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதே மாதிரி திருக்கொள்ளிக்காடு சென்று சனி பகவானை வழிபட்டு வரும்போது இந்த சனியினுடைய தாக்கம் எந்த சூழ்நிலையாவது ஆர்வத்தை ஈட்டக்கூடிய பொருள்கள்லாம் காமிச்சு உங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நம்ம அது கவனமாக இருக்கிறதுக்கு, சிந்தனை அலபாயாமல் இருக்கிறதுக்கு இந்த வழிபாடு பண்ணும்போது நமக்கு மனநிலைகள்லாம் மாறும். நல்லவர்கள் சேர்க்கையும் நல்ல ஒரு ஒழுக்கமும் பார்த்துக்கிறது நமக்கு நல்லது. உங்களுக்கு கிடைச்ச வேலையை வச்சு கொஞ்ச நாள் பண்ணுங்கள். ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிற வேலையை விட்டிங்கன்னா நல்லா இருக்காது. எங்கே போனாலும் நம்ம நிழல் நம்ம கூட தான் வரும். அதனால் நம்ம இருக்கிற வேலையவே சரியாக பார்த்துக்கோங்க. கை கால் நரம்பு, குதிகால் எலும்பு கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டிய வழி மகாவிஷ்ணுடைய வழிபாடு செஞ்சு பச்சை கலரில் துணி வாங்கி உங்கள் சக்திக்கு ஏற்றா போல் பட்டு துணியோ அல்லது காட்டனோ வாங்கி மகாவிஷ்ணுவுக்கு சாத்திட்டு வந்து உங்கள் வயதுக்கு ஏற்றால் போல் சூழ்நிலைகள்லாம் மாறும். ஐம்பது அறுபது வயசாக இருந்தால் உங்கள் நல்லது நடக்கும், குருபலம் வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. அதனால் உத்தியோகம் கிடைக்கிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாத குருபலம் வர்றதுனால குருபலம் ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக குருபலம் இல்லாமல் இருந்தாங்க ஒரு ஆண்டு காலமாக. நல்ல பலமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வயதுக்கு ஏற்றால் போல் அமையுங்கிறது திரும்ப திரும்ப சொல்கிறேன். சில பேருக்கு கல்யாணம் ஆகும் கல்யாணம் எல்லாரும் கல்யாணம் ஆகாது.
என்ன நம்ம எதிர்பார்க்குறோமோ சுபகாரியங்களை நடத்தக்கூடியவர் குரு. அந்த குரு என்ன செய்வார்? கோல்டு வாங்குவார். அதே போல் நம்ம வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியங்களை உருவாக்குறது, இந்த நிலைப்பாடு தான் சுப கிரகம்னு சொல்கிறது. அதனால் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே நடந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க இந்த மாதிரி க்ஷேத்ராடங்கள் போவாங்க. குரு மகான்களை சந்திக்கிறது, சீரடி சாய்பாபா பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்ல அந்த மாதிரி அமைப்புகள்லாம் உருவாகுமே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் யாருக்கும் ஜாமீன் போடாமல் தன் மேலே உண்டு தான் உண்டுன்னு இருந்தாலே பாதி பிரச்சனைகள் குறையும். அர்த்தாஷ்டமி காலத்தில் நம்ம ஸ்டேஷன் வழக்கு ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் நல்லவங்க போகிற இடம் இல்லை. அது வந்து எப்போன்னா நம்ம சனி பகவான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இல்லையா, நம்ம என்றைக்கோ பண்ண தப்புக்கு தான் இன்னும் சனி பகவான் அவருடைய ரோல் வரும்போது கஷ்டத்தை கொடுப்பார். ஆனாலும் பட்ட சிவபெருமானே சனி பிடிக்க போனார். சிவபெருமான் என்ன சொன்னார்? நான் அதுக்காக தான் வெளியிலே வரல, உள்ளே இருந்தார். சனி பகவான் என்ன சொல்கிறாரு? நீ வெளியில் வராமல் எனக்கு பயந்து அங்கே இருந்த பாருங்கள், அதுவே ஒன்று எனக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் சனியினுடைய தாக்கம் எல்லாருக்கும் வரும். நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்கு உண்டான விடையே நமக்கு வரும். அதனால் நாம் தான் வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கும்போது இயல்பாக சில விஷயங்கள் வரும்போது அதை நாம் பிரார்த்தனை மூலமாக பரிகாரம் மூலமாக நாம் அதிலிருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். அதனால் நம்ம வந்து யாருக்கும் பணத்துக்கு முன்னே நிற்கக்கூடாது. பொதுவாக சொந்தக்காரங்களை விருச்சிக ராசிக்காரங்க நாலில் சனி இருக்கிற போது உறவினுடைய பகை ஏற்படும். ஏதோ சின்ன காரணத்தான் நீங்கள் அதை சொன்னீங்க, நான் இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லி பேசாமல் இருப்பாங்க. அதனால் விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் உறவினர்களை கொஞ்சம் கெட்டு சேர்க்காமல் இருந்து நட்பு வகையிலேயே பலப்படுத்திக்கிட்டிங்கன்னா இருக்கிற உறவிலேயே நட்பு தாங்க நல்ல உறவு. என்ன தான் இருந்தாலும் நட்பு மாதிரி இருக்காது. அந்த நட்பை நல்லா நட்பான சேர்த்து உருவாக்கிட்டோம்னா அதுதான் நமக்கு பலமாக இருக்கும். அதனால் நீங்கள் பிதிர் இந்த தோஷங்கள்லாம் நீ இல்லாமல் நீங்கள் கடமையை சரியாக செஞ்சு ம மனுஷனாக பிறந்தால் ரிஷி கடன், தேவர் கடன், பிதிர்கடன், குருமார்களை உங்களுடைய ஆசி ஆசிரியர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும், தேவர் கடன் சொல்லக்கூடியது அப்பப்போ வழிபாடுகள் மூலமாக ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுவதும், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடன் பிதற்கடன் என்று சொல்லக்கூடிய இந்த மூணு கடனும் யார் செய்கிறாங்களோ அவங்க தாங்க மனுஷனாக பிறந்ததுக்கு இந்து தர்மத்தில் சொல்லியிருக்கு. ஏன்னா முன்னோர்களுக்கு கடன் பண்ணாதனால தான் நம்ம சில கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். இந்த சரீரம் எப்படி வந்தது? முன்னோர்கள் கொடுத்தது. அந்த முன்னோர்கள் சொத்து வைத்திருந்தால் மட்டும் நம்ம எடுத்துக்கொள்கிறோம். அதுக்கு உண்டான நம்ம கடமையை நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். அவங்க வேறு எதுவும் கேட்கல, எள்ளு தண்ணி இறைச்சா போதும், அவங்க ம மேலே இருக்கிற ஆத்மாவுக்கு சந்தோஷப்படும். அந்த இறைவனுடைய அனுகிரகமும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு வேணும். அதனால தான் மூணு தலைமுறை பேர் மூணு அந்த கோத்திரங்கள்லாம் சொல்லி கோயிலில் கேட்குறோம். அதனால் தயவு செய்து இந்த விருச்சிக ராசியில் இருந்தவர்கள் முன்னோர் துலா ராசிக்கும் சொல்லியிருக்கேன், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேணுங்கிறதுக்காக இந்த மூன்று கடன்களையும் யார் யார் பெரியவங்க இல்லாமல் இருக்காங்களோ அவங்க தம்பதிகளாக சேர்ந்து அந்த திதி பிதி திதிக்கு உண்டான பிதிர்கடனையே எளிமைய முறையில் நீங்கள் அதிக உள்ள புரோகிதரை அழைத்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் தடங்கள்லாம் நீங்கும். சில கஷ்டங்களுக்கு நான் அந்த கோவிலுக்கு போனேன் பலன் கிடைக்கல, இந்த கோவிலுக்கு போய் இந்த பரிகாரம் பண்ண பலன் கிடைக்கலன்னு சொல்வீங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். நான் சொல்கிறது என்னென்னா, கோவிலுக்கு போய் பரிகாரம் பண்ண அத்தனை பேருக்குமே விடை கிடைக்குமா? கிடைக்காது. ஏன்னு கேட்டால், உதாரணமாக என்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்கு, இருபது இருபது ரூபாயாக கொடுக்குறேன்னு சொன்னால் நான் ஒத்துப்பேனா? இல்லை. அந்த மாதிரி நம்ம பெரிய பாவத்தை கட்டி செஞ்சுட்டு சின்னதாக ஒரு பரிகாரம் பண்ணிட்டோம், அதனால் எனக்கு அனுகூலமான பலன் கிடைக்கல அப்படிங்கிறது நம்ம எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. நம்ம கடவுள்கிட்ட ஒரு முறையிடும்போது அதை செவிசாய்க்கிற இடத்துல அவர் இருக்கணும், அதை சொல்ல தகுதி உள்ளவனாக நம்ம இருக்கணும். நம்ம எல்லாத்தையும் தவறாக பண்ணிவிட்டு அதை நான் பரிகாரம் பண்ணினேன், ஒரு கிலோ சக்கரை பொங்கல் போட்டு நைவேத்தியம் பண்ணினேன், நான் வந்து செலவு பண்ணினேன் அப்படின்னா ஆவி மட்டும் அவர் எடுத்துட்டார், பிரசாதத்தை நீங்கள் தானே சாப்பிட்டீங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் முன்னோர்களுக்கு உண்டான கடமையை சரியாக செஞ்சுட்டு இறை வழிபாட்டு மூலமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி அர்த்தாஷ்டம சனியினால் வரக்கூடிய கெடுதலான பலன்கள் குறையும். நான் பன்னெண்டு ராசிக்கும் சனி நல்லதே பண்ணுவார்னு சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் நல்லதுன்னு சொன்னால் யாருக்கு கஷ்டம்னு கேட்பீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது நல்லது நாலாம் இடத்துல சனி இருந்தால் அர்த்தாஷ்டம சனி வரும். அந்த அர்த்தாஷ்டம சனி ஏன் வருகிறது? நாம் என்னைக்கோ செய்த தவறோ கவனக்குறைவாக இருக்கக்கூடியதுனால வரக்கூடிய இந்த செயல்பாடுகள். அதை நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்தோம்னா கிரகங்கள் வழிகாட்டுகிறது. இப்படி இருந்தால் இப்படி இருக்கலாம், இப்படி இருந்தால் இப்படி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அந்த மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் செயல்பட்டு ஆவணங்களை சரிபார்த்து வாங்குவதோ, நம்ம டூ வீலர் பொருள் போகும்போது உண்டான பேப்பர்களை சரியாக வைத்துக்கொள்வதோ, முன்னொருவரை பக்கபலமாக வைத்துக்கொண்டு நட்பு வட்டத்தை பெருகிக் கொள்வதோ ரொம்ப சிறப்பு அம்சமாக sani peyarchi இருக்கும். சொன்ன பரிகாரம் முன்னோர்களுக்கு உண்டான திதியை சரியாக செய்ய வேண்டும். அதனால் கஷ்டம் வந்துவிட்டது, நான் கிருபை என்று பரிகாரம் செய்துவிட்டேன் அப்படின்னு சொல்ல விடாமன்னா இறை வழிபாடு முக்கியம். அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி என்று பைரவரை வழிபடுவது நல்லது. ஆகையினால் இந்த பரிகாரங்களை செய்து முன்னோர் கடன் செய்தால் உங்களுக்கு பெரியவருடைய ஆசீர்வாதமும் இறை நம்பிக்கையும் உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆதரவாக இருக்கும் என்பதிலே இந்த sani peyarchi நினைவுபடுத்துகிறது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. சுபம்.